ஹலோ மக்களே, welcome to our channel. நான் உங்கள் கோபிநாத். ஸோ நேற்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீடியோ என்னால் வந்து முடிக்க முடியல. Because of நம்ம வந்து லேட்டாக வந்துட்டோம். நீங்கள் இங்கே எங்கெல்லாம் போயிருப்போம் அப்படின்னு பார்த்துருப்பீங்க. சைனா டவுன் போயிருந்தோம். ஸோ சைனா டவுன் முடிச்சுட்டு நம்ம சென்ட்ரல் மார்க்கெட் போயிருந்தோம். ஸோ சென்ட்ரல் மார்க்கெட் சாப்பிட்டதெல்லாம் பார்த்துருந்துருப்பீங்க. ஸோ அதுலேருந்து நான் வீட்டுக்கு வர்றதுக்கு ஆல்மோஸ்ட் 2 மணி ஆகிடுச்சுங்க. அதனால் நான் வந்துட்டு ரொம்ப டயர்டில் வந்து தூங்கிட்டேன். இன்றைக்கி இப்போ தான் மார்னிங் ஃப்ரெஷ்ஷாக எழுந்திரிச்சு நம்மளுக்கு வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறது, இப்போ ஆல்மோஸ்ட் ஃப்ரெஷ்ஷான்லாம் சொல்ல முடியாது. டைம் வந்து பார்த்திங்கன்னா 11 மணிக்கு மேலே ஆகிடுச்சு. இன்றைக்கி நம்மளுக்கு வந்து 2 டூர் இருக்குங்க. ஸோ இந்த KL 2 tour இருக்குது. அது என்ன டூருன்றதை நான் இப்போதைக்கு ரிவீல் பண்ணல. நான் போயிட்டு நான் அந்த ஸ்பாட்டில் வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்னெல்லாம் டூர் இருக்குன்றதை. ஸோ இன்றைக்கி டே இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. நம்மளுக்கு 11:30க்கு மேலே தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ மக்கள் வந்து அனைவரும் இங்கே பாருங்கள். ஸோ எல்லாருமே வந்து KL வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க சுற்றி பார்க்குறதுக்கு. ஸோ நம்மளும் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நாசி கந்தார் அந்த மாதிரி கடைகளில் போயிட்டு எதாவது சாப்பிட்றலாம். ஏன்னா நேற்று நம்மளுக்கு வந்து அந்தளவுக்கு சாப்பாடு இல்லை. ஸோ வாங்க. ஸோ இன்றைக்கி டே 4ல் இருக்கீங்க KualaLumpur-இல். என் கூட சேர்ந்து நீங்களும் சுற்றி பார்க்கலாம் வாங்க. நேற்று தான் தளபதி கச்சேரி வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. நம்ம வந்து மலேசியாவில் தான் அந்த சாங்கை பார்த்தோம். ஒன் லாஸ்ட் டைம் தளபதி பிளாஸ்ட்டுங்க, அந்த மாதிரி தான் இருக்குது. மனசு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
பாடுங்க, ஒரு சாங் பாடுங்க.
எனக்கு தெரிஞ்ச அந்த ஃபேர்வெல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அனிருத் பிரிச்சிருக்காப்புல அந்த டான்ஸ் தான் பண்ண தளபதி கச்சேரி தளபதி கச்சேரி. ஸோ கஷ்டமாக இருக்குங்க. ஸோ செலிப்ரேஷன் தெரிக்க இருக்குது, அது மட்டும் ஃபார் ஷுர். ஸோ அது சென்னையில் தான் இருக்கும். நம்ம அதுக்குள்ளே சென்னை போயிடுவோம். இந்த நோ ஏனோ thank you. இப்போ எங்கே கூப்பிட்டு வந்திருக்கேன் அப்படின்னா பெட்ரோனாஸ் ட்வின் டவர் கூப்பிட்டு வந்திருக்கேன். ஸோ மலேசியாவின் மொத்த அடையாளமான இரட்டை கோபுரத்தின் அழகாக தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். So welcome to Petronas Twin Tower sky experience. So இதுதான் மெயின் என்ட்ரன்ஸு. இங்கேருந்து தான் நம்ம வந்து மேலே போய் பார்க்க போகிறோம் எப்படி இருக்க போகுதுன்றது.
டவர் உள்ள இருக்க என்ட்ரன்ஸா?
இதுதான் entrance, main entrance, ground floor. இது வந்து மேலே போகணும் நம்ம. ஸோ இதுக்கு டிக்கெட் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம எடுத்துட்டோம். இங்கே பாருங்கள், பெட்ரோனாஸ் கார் மாதிரி F1 race செஞ்சு வச்சுருக்காங்க. மேலே செதறுதுங்க, செதறுது. ஸோ இது வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், முன்னாடியே ஆன்லைனில் நம்ம டிக்கெட் எடுத்துட்டோம். எங்களுக்கு 2 நாளைக்கு முன்னாடி டிக்கெட் கிடைக்கல. ஸோ தாராளமாக நீங்கள் வந்து யாராவது ட்ரை பண்ணணும் அப்படின்னா ஜஸ்ட்டு ஆன்லைன் செக் பண்ணிட்டு டிக்கெட்ஸ் அவைலபிள் பார்த்துட்டு புக் பண்ணிவிடுங்க. அவங்களோட அஃபிஷியல் சைட்லேயே கிடைக்குது. அப்படி இல்லை அப்படின்னா க்ளூக்கில் கூட கிடைக்குதுங்க. ஸோ நம்ம எதுக்கு வந்திருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து ட்வின் டவருக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வரும்போது உங்களுக்கு ஸ்டிக்கர்ஸ்லாம் கொடுத்துருவாங்க, ஸ்கேன் பண்ணிட்டு வரணும். ஸோ ஏர்போர்ட்டில் உள்ள எல்லா ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இங்கேயும் இருக்குது. லைக் எல்லா செக்ஸும் இங்கே பண்ணுறாங்க. வேப் not allowed கிடையாது. தென் வந்து சிகரெட்ஸ் கொண்டு போகக்கூடாது. 360 கேமராஸ் போல் இருந்துச்சுன்னா நீட்டாக கூடாது. இதெல்லாம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸு. ஸோ நம்ம லெஃப்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். மேலே டெக்குகளை போயிட்டு ஸோ எப்படி வியூ இருக்குது, என்னெல்லாம் பண்ணலான்றதை தொடர்ந்து நம்ம இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கிறது வந்து 41வது மாடி. இதுக்கு தனியாக லேபிள் பிரிச்சிருக்காங்க. ஸோ க்ரீன் வர்சஸ் பிளாக்னு. ஸோ இது முடிச்சுட்டு நம்ம வந்து 83வது மாடிக்கு போக போகிறோம். ஸோ இது ஒரு செக்மெண்ட்டு, 83வது ஒரு செக்மெண்ட்டு. ஸோ இது கொஞ்ச நேரம் 10 மினிட்ஸ் வந்து விட்டுருக்காங்க. ஸோ சுற்றி பார்க்க ஸோ பொதுமக்கள் வந்து ஜாலியாக பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுறாங்க.
இங்கேருந்து பார்க்குறதுக்கு செம்ம வியூவாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ நிறைய நிறைய மக்கள் அங்கேருந்து எடுத்திருப்பாங்க. ஸோ நீங்கள் இன்ஸ்டாகிராம் யாராவது ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இதுதான் அந்த பிரிட்ஜு. ஸோ இந்த பிரிட்ஜு உருவானது வந்து இப்படி தான். ஸோ 1 இயராக இருக்குங்க. ஸோ பிளான் போட்டு நம்ம டிசைன்ஸை வந்து எக்ஸிக்யூஷன் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட அவங்களுக்கு 1 இயர் எடுத்திருக்கு இது முடிக்கிறதுக்கே. கீழே வந்து எறும்பு மாதிரி தான் தெர்றானுங்க எனக்கு தெரிஞ்சு. இங்கே பாருங்கள், வியூலாம் பயங்கரமாக இருக்குங்க, அல்டிமேட்டாக இருக்குது. ஸோ நம்ம இருக்கிறது வந்து 41. ஸோ இந்த எண்டுலேருந்து அந்த எண்டு ஒரு வாக்கு. ஸோ டோட்டலாக வந்து இந்த வந்து டபுள் கிராசிங் சொல்லுவாங்க இது பேர். ஸோ டபுள் கிராசிங்கில் வந்துட்டு அல்டிமேட் வியூ நம்மளுக்கு இருக்குது, நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இங்கே பாருங்கள், எக்ஸ்பீரியன்ஸுங்க அது. சரி பாருங்கள், இந்த வியூவில் இந்த சைடில் யாருமே இல்லை, நம்ம மட்டும்தான் சைடு வாக் பண்ணி வந்துட்டுருக்கோம். இப்போ இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 86 லெவலு. ஸோ இந்த லெவலுக்கு வர்றதுக்கு நம்ம 83 வந்துட்டு நம்ம 86ல் வரணும். அப்போனா மட்டும்தான் நம்ம இங்கே வர முடியும். ஸோ இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்போசிட்டில் ஒரு டவர் தெரியுதுல்ல. ஸோ ரெண்டு கோபுரமில் இந்த சைடு வந்து நம்மளுக்கு நல்லாவே தெரியும். இங்கே பாருங்கள், சூப்பராக தெரியுது பாருங்கள். ஸோ இப்போ நம்ம கீழேருந்து 41 முடிச்சுட்டு 83 வந்து 86ல் வந்திருக்கோம். ரொம்ப அழகாக தெரியுது பாருங்கள். மேபி லைட்டிங் இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அமைச்சிருக்காங்கல்ல, இது இப்படி தான் அமைச்சிருந்தாங்க. ஸோ ட்வின் டவரு. ஸோ இதை பேஸ் பண்ணி சுற்றி இருக்க பில்டிங்ஸ்லாம் காட்டியிருக்காங்க. KL in 24 hours. நியூயார்க்லாம் செதறுங்க அங்கே, பயங்கரமாக இருக்கும். பாருங்க உள்ள இந்த டெக்கு எவ்வளோ இந்த ஃபிசிக்ஸ்லாம் எப்படி பயங்கரமாக இருக்குன்னு பாருங்கள். இங்கேருந்து பார்த்தா எல்லாம் குட்டி குட்டி பில்டிங்காக தெரியுது. இங்கே பாருங்கள், நிறைய லைட் ஷோஸ்லாம் இங்கே இருக்கும். ஓவராலாக அது ஒருத்துங்க. ஸோ மறக்காமல் யாராவது வரீங்க மலேசியா அப்படின்னா இந்த ட்வின் டவர் வந்து பார்த்துட்டு போயிடுங்க. ஸோ இப்போ ட்வின் டவருக்கு வந்து மேலே வந்து என்னடா கீழேருந்து எடுக்காமல் மேலேயும் வந்து பார்த்துட்டு போயிடுங்க. அப்போ தான் அது அருமையாக இருக்கும். ஸோ ஓவரால் இது வந்து ஒரு 10 மினிட்ஸ் மேலே, கீழே ஒரு 15 மினிட்ஸு, 25 மினிட்ஸ் மட்டுமே இங்கே எடுத்திருக்கோம். பட் இதான் லாஸ்ட் லெவலா? 83 தான் லாஸ்ட் லெவலா? ஓவராலாக எவ்வளோ ஃப்ளோர்ஸு? 86, 88 தான் டோட்டல். இது வந்து நியூ இயர் அன்னைக்கெலாம் பயங்கரமாக வச்சுருக்காங்க. ஸோ நியூ அந்த கவுண்ட் டவுன் பண்ணி பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. நிறைய வீடியோஸில் நீங்களே பார்த்துருந்துருக்கலாம். ஸோ அவ்வளோதான் மக்களே. இது வந்து நாங்கள் வந்து சில் பண்ணிட்டு இங்கேருந்து கிளம்புறதான் பிளானு. இதை தாண்டி நம்மளுக்கு ஒரு இன்னொரு ஸ்பாட் ஒன்று இருக்குது, இன்னொரு ஒரு டூர் ஒன்று இருக்குது. அதை வந்து நம்ம கம்பெனி வந்து என்ஜாய் பண்ண போதும். ஸோ வாங்க, ஸோ நம்ம அங்கே போகலாம் இங்கே முடிச்சுட்டு. ஸோ மக்களே, நம்ம அடுத்து வந்திருக்கிற டூர் வந்து பார்த்திங்க அப்படின்னா bus tour. So KL city of tour அதான் வந்திருக்கோம் நம்ம. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னெல்லாம் கவர் ஆகும் அப்படின்னா டோட்டல் KLஏ நமக்கு சுற்றி காட்டுவாங்க. ஸோ இதுக்கு பிரம்மாண்டமான இந்த ட்வின் டவர் ஆப்போசிட்டில் தான் இந்த டிஸ்கவரி இருக்குது. ஸோ இது வந்து ரெடீம் பண்ணுறது வந்து இங்கே டிக்கெட் நம்ம பை பண்ணிக்கணும். நான் ஆன்லைனில் எடுத்துட்டேன். ஸோ இந்த சென்டர் தான் நம்ம வந்து டிக்கெட்ஸ் வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு ஸோ பஸ்ஸில் வெயிட் பண்ணி பஸ்ஸில் ஏறுறதுக்கானது. இதில் வந்துட்டு 3 கேட்டகரி இருக்குது. இது வந்து லோயரு, அப்பர், உள்ள ஓப்பன் டெக். ஸோ உங்களுக்கு எது ப்ரிஃபரன்ஸ் அப்படின்றத முடிவு பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நான் ஆக்சுவலி ஓப்பன் டெக் தான் எடுத்திருக்கேன். Because ஏன்னா ஓப்பன் டெக் தான் மேலே எல்லாத்தையுமே நிறைய பில்டிங்ஸு KL மொத்தத்தையும் பார்க்க முடியும். ஸோ நம்மளுக்கு 2 பஸ் இருக்கனால ஓப்பன் பஸ் அதை எடுத்திருக்கோம். ஸோ மக்களே, நம்ம வந்து பஸ்ஸுக்கு வந்துட்டோம். பஸ் டூரில் ஸோ டிக்கெட் எடுத்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ஜேர்னியை. மேலே போனால் நம்ம தான் நினைக்கிறேன். ஓப்பன் டெக் வந்துட்டோம் கைஸ். செதறதுடே ஆசிஃபே, செதறதுடா ஆசிஃபே. கைஸ், ஒரு வழியாக வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு இது பிடிச்சிட்டோம். ஜன்னல் ஓரமாக டிக்கெட் பிடிச்சிட்டோம்.
ஓப்பனாக இது ஜன்னல்
ஸோ பஸ் டூர் வந்து கிட்டத்தட்ட ஸ்டார்ட் ஆகி ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு. 2 ஸ்டாப் நிப்பாட்டினாங்க. ஒன்று வந்து சிங்கிள் டவர் பார்த்துருப்பீங்க. அடுத்து வந்து அப்படி நார்மலாக போய் அவங்க ஹிஸ்ட்ரி ஆஃப் KL-லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சைனா டவுன் கூப்பிட்டு போயிட்டு இருக்காங்க. ஓவராலாக வந்து எப்படி போகுது அப்படின்னா, மேபி ஏஎஸ்டி பீப்புள் ரசிப்பாங்க, மேபி ஃபாரினர்ஸ் ரசிப்பாங்களா இருக்கும். நம்மள மாதிரி இந்தியன்ஸுக்கு கொஞ்சம் போர் அடிக்கும் நான் நினைக்கிறேன். Because ஏன்னா இது வந்து வியட்நாம் அளவுக்கு இல்லை. Because நான் வந்து சொல்கிறது நிறையா லைட்ஸ்லாம் இல்லை, நிறையா உங்களை வந்து எந்தோ வச்சுக்கிற மாதிரி இல்லை, கொஞ்சம் லைட்டாக போர் அடிக்குது. பட் ஆனால் நீங்கள் ஹிஸ்ட்ரியை கேட்டுட்டு வந்துட்டு பட் நீங்கள் சைட் சீயிங் மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒர்த்து. ஸோ இந்த ரைடு கொஞ்சம் நல்லாவே இருக்கும் மாதிரி இருக்கும். ஸோ மொத்தம் KL சுற்றி காட்டுறது தான் இந்த ரைடுக்கான அழகு. நார்மல் பைக்காக இருக்கட்டும், காராக இருக்கட்டும், பெரிய பெரிய பில்டிங்காக இருக்கட்டும், ஒரு மாதிரி நல்லா வைபாக தான் இருக்குது. ஸோ நான் மேபி காலையில் நல்லா இருக்கலாம், ஈவினிங் கொஞ்சம் நல்லா இருக்கலாம். 8 o'clock மேலே எடுக்கிறீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு தூங்கிடுவாங்க நிறைய பேர். என் டீம்லேயே வந்து குரூப்ஸ்லாம் நிறைய பேர் 2-3 பேர் தூங்கிட்டாங்க. இங்கே பாருங்க, அரை போது எழுந்திரிச்சிருக்காரு.
நல்லா சில்லுன்னு மார்கழி மாசத்துல காத்தடிக்கிற மாதிரி அடிக்குது. ஒன்றும் பண்ண முடியல, தூக்கம் வருது.
ஸோ இந்த மாதிரி அப்படி தான் தூக்கம் வருது, தூங்கிடுறாங்க. ஸோ ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் ரைடு ஓவராலாக சூப்பராக போகுது.
ஆனா ரைடு வந்து எக்ஸலண்டா இருக்குது.
அடுத்த டெஸ்டினேஷன் எங்களுக்கு சைனா டவுனு, இல்லைனா வந்து புக்கிட் பெண்டாங்கில் நிற்கலாம். அது நிற்கும் போது உங்களுக்கு நான் போகிற வழியில் நான் ரைடை நான் அப்படியே காட்டிகிட்டே போகிறேன் உங்களுக்கு.
Board the KL City of Lights Night Tour with KL Hop On Hop Off. My name is Lisa.
So இதில் பாருங்க, செம்மையாக இருக்குது.
The next day.
Hello மக்களே, ஸோ என்னோடய vlogலாம் பார்த்துருப்பீங்க. ஸோ மலேசியா ட்ரிப் எப்படி போச்சுன்னு உங்களுக்கே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். நம்ம கடைசியாக வந்து எங்கே முடிச்சிருப்போம் அப்படின்னா பஸ் டூரில் முடிச்சிருப்போம். அதுக்கப்புறம் அப்படியே ஃப்ளைட் ஏறிட்டேங்க. ஸோ பஸ் டூர் முடிச்சுட்டு நான் அப்படியே கொஞ்சம் ஃப்ளைட் ஏறி நம்ம சென்னை வந்துட்டோம். சென்னை வேளச்சேரியில் தான் இருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு 10 நாள் பயணம் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ கடைசி நாள் சாரி, எனக்கு வந்து சில 2-3 நாட்கள் வந்து என்னால் முடிக்க முடியல vlog. Due to that நம்ம பேக்கிங்காக இருக்கட்டும், இல்லைனா Airbnb close பண்ணுறதா இருக்கணும், இல்லைனா வந்துட்டு நம்ம கேப் புக் பண்ணுறது இஷ்யூ அப்படி இப்படின்னு நிறையா போச்சு. ஸோ அதனால் முடிக்க முடியல. ஹோப்ஃபுல்லி இந்த உங்களுக்கு எல்லாருக்குமே இந்த வந்து என்ன சொல்கிறது, இந்த மலேசியா வந்து வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இது இல்லாமல் நம்ம வந்து ஷாப்பிங் பிளாக் பண்ணோம். அப்புறம் வந்து என்ன சொல்ல DJIன்னு சொல்லிட்டு நம்ம வந்து அங்கே போய் வாங்கியிருந்தோம், ட்ரோன் வாங்கியிருந்தோம். அதுவுமே வந்து நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கும். நான் அன்பாக்சிங் வீடியோ நான் பண்ணியிருந்திருக்கேன், அதுவுமே மறக்காமல் போய் பாருங்கள். நான் கார்டில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த ஓவரால் ட்ரிப்பு எங்களுக்கு 10 நாள் எப்படி போச்சுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க, நீங்கள் மறக்காமல் சும்மா சொல்லுங்கள். எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். ஸோ சேஃபாக வந்து இந்த 10 நாள் ட்ரிப்பை நான் முடிச்சுட்டு வந்துட்டேன். எந்த விதமான பேக்கேஜ் எதுவுமே கிடையாது. நம்மளே ரா அண்ட் ரியலாக வந்துட்டு போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணது. அவ்வளோதான் மக்களே. ஸோ மறக்காம வீடியோ பாருங்கள், ஃபுல்லாக என்ஜாய் பண்ணுங்கள். மீண்டும் அனதர் சீரீஸில் அனதர் கண்ட்ரியாக இருக்கலாம், இல்லைனா நம்ம இந்தியாவிலே எங்கேயாவது நான் சுற்றும் போது உங்களுக்கு நான் சந்திக்கிறேன். ஸோ வீடியோ மறக்காமல் நானும் வந்து தொடர்ந்து போடுறதுக்கு கன்சிஸ்டண்ட்டாக இருக்க ட்ரை பண்ணுறேன். So thanks for love and support. மறக்காமல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. எஸ், அவ்வளோதான் மக்களே. ஃபுல் ஹார்ட் ஃபுல் வைப்போட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். Thanks for everything and take care. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அன்டில் then, நான் உங்கள் கோபிநாத்.